Hi, good morning. இன்றைக்கி நம்ம வந்து நம்மளுடைய அந்த மருந்தில்லா மருத்துவம், அப்புறம் நோய் தீர்க்கும் யோகக்கலை, பாட்டி வைத்தியம், பாரம்பரிய ரகசியம், அதில் வந்து நீங்கள் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து ஏலக்காய், cardamom. நீங்கள் வந்து நார்த் போனால் தெரியும், எல்லா கடையிலையும் இலாச்சி டீ இல்லாமல் இருக்காது. ரொம்ப காமன். டீன்னு போட்டால் அதில் இலாச்சி இருக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து நார்த்தில் யூஸ் பண்ணுவாங்க. இலாச்சியும் போடுவாங்க, இஞ்சியும் போடுவாங்க, ஜிஞ்சர் டீ. பட் இலாச்சி அவசியம் இருக்கும். அதுதான் நம்மளுடைய cardamom அப்படின்னு சொல்லக்கூடிய ஏலக்காய். ஸோ அந்த ஏலக்காயை பற்றி நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை நிறைய பேர் நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏதோ சமையலுக்கு போட்டு விட்டுறோம், லட்டு தயார் பண்ணுவோம், அதில் ஏலக்காயை போடுவோம், அது மாதிரி பூந்தி பண்ணுவோம், அப்படி போட்டு விட்டுறோம், மறந்துடுறோம் அதை பற்றி. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் எவ்வளோலாம் ஏலக்காய் நமக்கு லைஃப்பில் பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப செஞ்சு பாருங்கள். முதல்ல உடனே ஒரு சளி காய்ச்சல் வந்தால் உடனே டாக்டர் போகாமல் மாத்திரை போட்டு மாத்திரை போடாமல் இதை பண்ணி பாருங்க. ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். உங்கள் வீட்டு குழந்தைங்க வச்சுங்க, சின்ன குழந்தைங்க மூக்கு அடைச்சிருச்சு, ஒரு மாதிரியா வாயில மூச்சு விட்டுருக்கோம், ரொம்ப சிம்பிள். ஏலக்காய் நாலு எடுத்துங்க, நல்லா அப்படி சுடுங்க லைட்டாக. அதை சுட்டுட்டு அந்த புகையை அந்த குழந்தையில மோந்து பார்க்க சொல்லுங்க. அதை அடைச்சது ஓப்பன் ஆகிடும். பண்ணி பாருங்க, அப்பதான் தெரியும். அதெல்லாம் பார்த்தா ஒரு மேஜிக் மாதிரி மிராக்கல் மாதிரி இருக்கும். ஒன்றும் கிடையாது, ரொம்ப சிம்பிள். பட் நம்ம அதை பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பிட்ட உடனே போட்டு பண்ணு வச்சுங்க, இது வந்து பார்த்தா மோஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மோஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக வச்சுங்க. அப்படி சாப்பிட்டுட்டு ஏலக்காய் கடிச்சிட்டு இப்படி இருந்தீங்கன்னா வாய் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். இந்த acidity ப்ராப்ளம், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், இதுக்கெல்லாம் ஏலக்காய் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு மருந்து. டீ போடும்போது காலையில் ஏலக்காய் போட்டு சாப்பிட பழகிருங்க. ஔவையார் பாட்டே அவன் சொல்லுவாங்கல்ல, காலையில் இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலையில் கடுக்காய் மண்டலம் உண்டால் கோல் ஒன்றும் கிழவனும் கோலை வீசி குமரனாவான் அப்படிம்பாங்க. ஸோ அது மாதிரி ஏலக்காய் இந்த டீ போடும்போது ஏலக்காயை போட்டு சாப்பிட்டு பாருங்க. ஏலக்காய் டீ ரொம்ப அருமையாக இருக்கும். அது வந்து ஏலக்காய் வந்து ஒரு ஆன்டி கேன்சர், கேன்சர் வராமல் தடுக்கிற சக்தி ஏலக்காய்க்கு இருக்குது. பார்க்க சின்னமாக பச்சையாக இருக்கும். அது நீங்கள் அதை பார்த்தெல்லாம் நினச்சிடாதீங்க, அதுக்கு அவ்வளோ பவர் இருக்குது ஏலக்காய்க்கு. கடுகு சிறிது காரம் பெரிது, அதே மாதிரி ஏலக்காய் சிறிது, அதனுடைய பண்புகள் பெரிது. ஏலக்காயில் பார்த்தீங்கன்னா vitamin B three, vitamin B six இது இருக்குது. இது என்ன காரணம், யாருக்கெல்லாம் அந்த ஆசிட் சொல்லுவாங்களே, ஆசிட் ரீஃப்ளெக்ஸு, நெஞ்செரிச்சல், அவங்கெல்லாம் ஏலக்காய் எடுத்துக்கலாம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறையும். வயிறு உப்பிசம், அப்புறம் இந்த மாதிரி கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அப்படி உள்ளவங்க வந்து ஏலக்காய் ரெகுலராக எடுத்துக்க பழகிங்க. உங்களுக்கு கிராஜுவலாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு அருமை தெரியும். இந்த ஏலக்காயில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக எடுத்துக்கும் போது கொழுப்பு உருவாக தடுக்கும். அதே மாதிரி கலோரி எரிப்பை வந்து அதிகப்படுத்தும். அதனால் அது வெயிட் லாஸ்க்கு ஒரு அருமையான ஒரு மருந்து ஏலக்காய். இந்த ஏலக்காய் வந்து நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ், அதாவது நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள், சளி, வறட்டு இருமல், தொண்டையில் புண், சோர் த்ரோட், இதெல்லாமே குணப்படுத்தும். அதாவது ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா அது ஸ்ட்ரெஸ்ஸு குறையும் அப்படிங்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, டீ போடும்போது இந்த டீ தூள் கம்மியாகவும் ஏலக்காயை ஜாஸ்தி போடும்போது அது ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லை வந்து ஸ்ட்ரெஸ்ஸு உள்ளவங்க, அப்படியே ரொம்ப படபடப்பாக இருக்கிறவங்க, வீட்டில் சண்டை போட்டுருக்கிறவங்க சொல்லுவாங்களே, தலைவலிக்கு எனக்கு டீ வேணும் அப்படிம்பாங்க. அந்த ஸ்ட்ரெஸ் ஆகி சண்டை போட்டு அப்படிலாம் அழுது கிழுது அவங்க டீ குடிக்கும்போது பக்கத்தில் நின்று அந்த ஸ்மெல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த ஏலக்காயோடைய ஸ்மெல் நிறைய வரும். அதுலேயே வந்து அந்த ஸ்மெல் பண்ணும்போது அவங்களோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிடுதான். இதை பற்றி ஒரு ரிசர்ச் போயிட்டுருக்கு. இந்த ஏலக்காயை வந்து வாயில் போட்டு மெல்றதுனால என்னென்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த வாந்தி வர்ற மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்க. ட்ராவல் பண்ண இந்த ஊட்டி கீட்டிலாம் போகிறப்ப வாந்தி வர்ற மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்க. அவங்க வந்து ஏலக்காய் யூஸ் பண்ணலாம். குமட்டல் வர்ற மாதிரி வாந்தி, சளி இருக்கிறவங்க, அது மாதிரி இந்த நாக்கு வந்து வறட்சியாக இருக்கும், தண்ணி குடித்தாலும் வறட்சியாகவே இருக்கும். இவங்கெல்லாம் ஏலக்காய் வாயில போட்டு மென்னாலே போதும். பெருசாக ஒன்றும் அதுக்காக நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். அப்பப்போ நம்ம வீட்டில் கண்ணில் படுற மாதிரி வச்சுக்கோங்க. சாப்பிட்டு இப்படி வரும்போது ஒரு ஏலக்காய் எடுத்து வாயில் போட்டுக்கங்க, ஒரு கிராம்பு எடுத்து போட்டுங்க, போதும். ரொம்ப சிம்பிள். கிராம்பு போட்டிங்கன்னா அந்த கிராம்பு வந்து உங்கள் பல்லெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணும், பல்லோடைய வலியெல்லாம் குறையும். மருந்து பொருள் தான் ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து இந்தியன் மெடிசனல் ஸ்பைசஸ். இது வந்து அவ்வளோ பவர் இருக்குது இதுக்குள்ள. இப்போ வந்து பார்த்தா சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தா வெயிலில் ரொம்ப அலையிறோம் நம்ம. அப்போ அலைஞ்சிட்டு வீட்டுக்கு வருவோம். பார்த்தா பைக் ஓட்டுவாங்க, ஹெல்மெட் போட்டிருப்பாங்க, சூடு உள்ளே இறங்கிடுவோம். அப்போ நடந்து போவாங்க, குடை இல்லாமல் போவாங்க. நம்ம கேரளா தான் குடை பிடிச்சி போவாங்க, நம்ம குடையை பிடிக்கிறோம். நம்ம நம்ம குடை இல்லாமல் நடந்து போவோம், வெயில் அடிக்கும். வீட்டில் வரோம், நம்ம தலை சுற்றுற மாதிரி இருக்கும். அந்த டயத்தில் ரொம்ப சிம்பிள், கொஞ்சம் வெந்நீர் தண்ணி சு சுட வைங்க. சுட வச்சுட்டு அதில் ஒரு நாலு ஏலக்காய் தட்டி போடுங்க. தட்டி போட்டு நல்லா வெந்நீர் கொதிச்சோன்னா அப்படியே அதை ஃபில்டர் பண்ணி அந்த கஷாயத்தை உட்காந்து பொறுமையாக ஸ்லோவாக சிப்ப சிப்ப குடிங்க, தலைவலி நின்றுடும். அப்படி வெறும் ஏலக்காய் தண்ணி குடிக்க கஷ்டமாக இருந்தால் அதில் கொஞ்சம் பனை வெல்லம் சேர்த்து ஆட் பண்ணிக்கிங்க. அதை சுகருக்காக நல்லாயிருக்கும், குடிக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அது. அதே மாதிரி அடிக்கடி விக்கல் வரும்னு வச்சுங்களேன். விக்கல் வர்றவங்க விக்கல் நிற்கவே இல்லை அப்படின்னா அந்த விரல் இந்த தம்பு இருக்குல்ல, இந்த இதை வச்சுட்டு நாக்கு மேலே அப்படி அழுத்தினீங்கன்னா விக்கல் நின்றுடும். இது ஒரு இது ஒரு ப்ரெஷர் பாயிண்ட்டு மேலே. அப்படி அழுத்தி நிற்கலை அப்படின்னா ஒரு ரெண்டு ஏலக்காய் எடுத்துங்க, நல்லா தட்டிட்டு ஒரு அரை கிளாஸ் வாட்டரில் கொதிக்க வச்சு அதில் போடுங்க. ஒரு நாலு புதினா எடுத்து அதில் போடுங்க. இந்த புதினாவும் ஏலக்காயும் சேர்த்து நல்லா கொதிச்ச உடனே அதை அப்படியே வடிகட்டி அதை குடித்தாலும் விக்கல் நிற்கும். இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள் இதெல்லாம். அப்புறம் பார்த்தா நிறைய பேருக்கு பார்த்தா இந்த வாயு தொல்லை இருக்கும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் மாதிரி இருக்கும். அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டால் ரொம்ப சிம்பிள். ஏலக்காய் முதல்ல எடுத்து நல்லா வறுத்து அதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பவுடரில் ஒரு அரை சின்ன டீஸ்பூன், சின்னமாக அரை டீஸ்பூன் எடுத்து வெந்நீரில் நல்லா போட்டு கலக்கிட்டு சாப்பாட்டுக்கு முன்னாடி பொறுமையாக உக்காந்து அதை குடிக்கணும். சுசுப்பாக குடிக்கணும். குடிச்சிட்டு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த வாயு தொல்லை நீங்கும். ஏலக்காய் வந்து நம்மளுடைய பிளட் சர்க்குலேஷன் அதை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். பிளட் சப்ளை வந்து அது மேம்படுத்தும். அதே மாதிரி இந்த பிளட்டு வந்து தின்னாதில்ல அதை வந்து குறைக்கும். இது வந்து பிளட்டை பியூரிஃபை பண்ணுற மட்டும் கிடையாது, பிளட் தின்னாகிறதையும் இது குறைக்கும். ஏலக்காயில் வந்து டயோட்ரிக்னு ஒரு காம்பவுண்ட் இருக்குது. இது வந்து நம்மளுடைய யூரின்ல இருந்து நச்சுக்களை வெளியேற்றும். நிறைய பார்த்தா அந்த யூரின்ல பிரச்சனைகள் இருக்கும், அதில் ரொம்ப நச்சுக்கள் இருக்கும், அதை வெளியேற்றக்கூடிய பவர் இந்த ஏலக்காய்க்கு இருக்குது. அது மாதிரி இது ஒரு கேன்சர் ப்ரிவென்ஷனுக்கு ஏலக்காய் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு மருந்து. இது வந்து நம்மளுடைய தேவையில்லாத பாக்டீரியா வந்து கொல்லும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், பிளட்டை பியூரிஃபை பண்ணும், நம்ம ஒரு கவசம் மாதிரி நம்மளை பாதுகாக்கும். ஸோ ஏலக்காய் வந்து இனிமேல் எடுத்துக்க பழகுங்க. லட்டில் பூந்தியில் போட்டால் மட்டும் பத்தாது, அதை எடுத்து இந்த மாதிரி சாப்பிட பழகிங்க. நன்றி, வணக்கம்.